Welcome to J S R I A S Academy. நான் பிரான்சிஸ் சகாய் ஆரோக்கியமேரி. நம்ம T N P S C இருக்கக்கூடிய எயித் யூனிட்டை பற்றி பார்த்துட்டு வரோம். இன்ட்ரோடக்ஷன்ல இருந்து அப்படியே சிலபஸ் வைஸ் ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். கண்டினியூஸாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எயித் யூனிட்டில் மேக்ஸிமம் மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ என்ன பார்த்துட்டு வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சங்க காலம் முதல் இக்காலம் வரையிலான இலக்கிய வரலாறு அப்படின்ற டாப்பிக்கில் எட்டுத்தொகை நூல்கள் பார்த்துட்டு வரோம். எட்டுத்தொகை நூல்களை அகநூல்கள் முடிச்சாச்சு, புறநூல்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்துட்டு அகமும் புறமும் பற்றி பேசக்கூடிய பரிபாடல் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். பரிபாடல் பரிபாடல் அப்படின்னு என்னன்னா, பரிந்து வரும் இசைப்பாடல்களால் ஆயிருக்கக்கூடிய பாவகைக்கு பேர் தான் பரிபாடல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுல தொல்காப்பியர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆறு வகையான பாவகை சொல்லியிருப்பாரு. அதுல பரிபாடலும் ஒண்ணு. சரிங்களா? இப்போ பரிபாடல் அப்படின்றது அகமும் புறமும் பத்தி சொல்லக்கூடியது. அதுல இருக்கக்கூடிய பாவகை வந்து பாத்தீங்க அப்படின்னா பரிப்பாட்டு அப்படின்றது. இந்த பரிபாடல்ல எத்தனை பாடல்கள் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா எழுபது பாடல்கள் இருக்கு. ஆனா நமக்கு கிடைச்சிருக்கிறது எத்தனை பாடல்கள் அப்படின்னா இருபத்தி ரெண்டு பாடல்கள் மட்டும்தான் நமக்கு கிடைச்சிருக்கு. சரிங்களா? அப்போ இந்த பரிபாடல் இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு பாடல்கள்ல எத்தனை புலவர்களுடைய பெயர்கள் நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பதிமூணு புலவர்கள். சரிங்களா? இதனுடைய அடி எல்லை எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சில இடங்கள்ல முப்பத்தி ரெண்டுல இருந்து நூத்தி நாற்பது அடி வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சில இடங்கள்ல இருபத்தி அஞ்சுல இருந்து நானூறு அடி வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நீங்க இதை பத்தி கேட்டாங்க அப்படின்னா கொஸ்டின்ல என்ன ஆப்ஷன் இருக்கு அப்படின்றத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ஆன்சர் பண்ணுங்க. சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா தொகுத்தவர் தொகுப்பித்தவர் ரெண்டு பேரும். நம்ம அகநூல்களுக்கு மட்டும்தான் தொகுத்தவர் தொகுப்பித்தவர் அப்படின்றதுக்கான சான்றுகள் கிடைச்சிருக்கு. புறநூல்களும் அகமும் புறமும் பத்தி பேசக்கூடிய பரிபாடல்களுக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா தொகுத்தவர் தொகுப்பித்தவர் அப்படின்றதுக்கான குறிப்புகள் நமக்கு கிடைக்கல. அப்போ இந்த பரிபாடல தொகுத்தவர் யாரு தொகுப்பித்தவர் யாரு அப்படின்னா தெரியவில்லை அப்படின்றதுதான் சரியான ஆன்சர். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு உரை எழுதினவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பரிமேலழகர். முதல்ல பதிப்பிச்சவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா உ வே சாமிநாத ஐயர் தான். சரிங்களா? எட்டு தொகை நூல்களை பத்தி முழுமையா படிக்கும் போது உ வே சாமிநாத ஐயர் வந்துட்டு நிறைய இடத்துல வருவாரு. முதன் முதல்ல பதிப்பித்ததுல உ வே சாமிநாத ஐயர் பதிப்பித்த நூல்கள் எந்தெந்த எட்டு தொகை நூல்கள் அப்படின்றதை நீங்க தெளிவா படிச்சுக்கோங்க. சரிங்களா? இப்ப நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா பரிபாடல் பத்தின சிறப்புகள் பத்தி பார்க்க போறோம். சரிங்களா? பாவகையால் பெயர் பெற்ற நூல் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பரிபாடல். எட்டு தொகை நூல்கள்லயே அகத்திற்கும் புறத்துக்கும் உரியது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பரிபாடல் மட்டும்தான். அடுத்து வந்துட்டு என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ் எழுதப்பட்டிருக்கக்கூடிய முதல் இசைப்பாடல் எது அப்படின்னு கேட்டா அதுவும் பரிபாடல் தான், முதல் இசைப்பாடல். சரிங்களா? இதே இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இசை நூல்கள் எது அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இசை நூல்கள் அப்படின்னா முதுநாரை முதுகுருகு அப்படின்ற நூல்களை சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா பரிபாடல் அப்படின்றது முதல் சங்க காலத்துல எழுதப்பட்டது அப்படின்றது சங்க நூல்கள் பத்தி பார்க்கும்போது படிச்சோம். சரிங்களா? ஆனா அதுக்கப்புறம் வந்துட்டு இசை நூல்கள் எழுதியிருப்பாங்க. ஆனா இசை பாடலா எழுதப்பட்டது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பரிபாடல் தான். சரிங்களா?
இந்த பரிபாடலுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பொருட்கலவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரு சொல்லுவாங்க. ஏன் பொருட்கலவை அப்படின்னு சொல்றாங்கன்னா அகம் பத்தியும் சொல்லும், புறம் பத்தியும் சொல்லும். அது மட்டும் அல்லாமல் அறம், பொருள், இன்பம், வீடு இந்த நான்கு பொருள்களை பத்தியும் சொல்றதுனால பரிபாடலுக்கு வந்துட்டு பொருட்கலவை அப்படின்ற பேர் இருக்கு. சரிங்களா? இந்த எட்டு தொகை நூல்லே வந்து பாத்தீங்க அப்படின்னா பாண்டியர்களை பத்தி மட்டும் சொல்லக்கூடிய நூல்கள் ரெண்டு இருக்கு. என்ன நூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா பரிபாடலும் கலித்தொகை மட்டும்தான் பாண்டியர்கள் பத்தி மட்டும் பேசும். சரிங்களா? இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் புறநானூறு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது சேர சோழ பாண்டியர்கள் மூவேந்தர்கள் பத்தி சொல்லும், குறுநில மன்னர்கள் பத்தி சொல்லும். பதிற்று பத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்துட்டு சேர மன்னர்கள் பத்தி சொல்லும். சரிங்களா? அகம் சார்ந்த நூல்கள் அது தனியா இருக்கும். புறம் சார்ந்த நூல்கள்ல பதிற்று பத்து சேர மன்னர்கள் பத்தினது. அஹ் புறநானூறு வந்து பாத்தீங்க அப்படின்னா சேர சோழ பாண்டியர்கள் மூவேந்தர்கள் பத்தியும் எல்லாத்த பத்தி வள்ளல்கள் பத்தி எல்லாம் சொல்லக்கூடியது. ஆனா பரிபாடலும் கலித்தொகை வந்து பாத்தீங்க அப்படின்னா பாண்டியர்கள் பத்தி மட்டும் சொல்லக்கூடிய நூல். சரிங்களா? இந்த பரிபாடலுக்கு இன்னொரு ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பாண்டிய நாட்டை சிறப்பிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காண்டியே ஒரு பாடப்பட்ட நூல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் பாண்டிய நாட்டை சிறப்பிக்கிறதுக்காகவே பாடப்பட்ட நூல் அப்படின்னு சொல்றாங்கன்னா இந்த பரிபாடல் அப்படின்றது முதல் சங்க காலத்துல எழுதப்பட்ட நூல். முதல் சங்கம் எங்க நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா தென் மதுரையில் நடந்துச்சு. அதை யாரு நடத்துனாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பாண்டிய மன்னர்கள் தான் நடத்துனாங்க. அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா பாண்டியர்களை சிறப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி எழுதப்பட்ட எட்டு தொகை நூல் எது அப்படின்னு கேட்டா உங்களுக்கு பரிபாடல். சரிங்களா? நெடு அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பரிபாடலுக்கான சிறப்புகள்ல தெய்வங்களின் அடிப்படையில் பகுப்பு முறையில் அமைந்திருக்கக்கூடிய ஒரே தொகை நூல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மத்த எல்லா நூலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா திணையின் அடிப்படையில இல்லைன்னா அதனுடைய பாடல்களோட எண்களின் அடிப்படையில தொகுத்திருப்பாங்க. ஆனா பரிபாடல் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா தெய்வங்களின் அடிப்படையில. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுல வந்துட்டு திருமால், முருகன் இந்த மாதிரியான தெய்வங்கள் பத்தின பாடல்கள் இருக்கும். சரிங்களா? தெய்வங்கள் பத்தின பாடல்களின் அடிப்படையில அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வந்துட்டு பரிபாடல். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா வையை ஆறு மதுரை அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர் அடிப்படையில பகுப்பு முறை அமைந்திருக்கக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்டீங்கன்னாலும் அது வந்துட்டு பரிபாடல் தான். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா பாண்டிய நாட்டை சிறப்பிக்கிறதுக்காக பாடப்பட்ட நூல். பாண்டிய நாட்டுலதான் வைகை ஆறு இருக்கு, மதுரை இருக்கு. அதன் அடிப்படையிலேயே பகுப்பு முறை இருக்கிறனால இந்த பாடல் வந்துட்டு எட்டு தொகையில இந்த மாதிரி ஊர் அடிப்படையில பகுப்பு முறையில் அமைந்த நூல் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? மூவா இருக்கார் இல்லையா, மு வரதராசனார், அவர் வந்துட்டு பரிபாடலை பத்தி ஒரு சிறப்பான ஒரு விஷயம் சொல்றார். என்ன சொல்றாருன்னா இயற்கை பொருள்களில் தெய்வத்தின் தன்மையை கண்டு உருகி பாடக்கூடிய முறை வந்துட்டு பரிபாடல்ல தவிர வேற எந்த பழைய பாட்டுகளே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரிங்களா? தெய்வத்தை பாடக்கூடிய தன்மை பரிபாடல்ல மட்டும்தான் இருக்கு, பழைய பாடல்கள் எதுல வேற எங்கேயும் இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இதை வந்துட்டு யாரு சொன்னது அப்படின்னு கூட கேட்கலாம். சரிங்களா?
மூவா, உவேசா அந்த மாதிரி ஆப்ஷன் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூவா அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பரிபாடலோட சிறப்பு என்னன்னா உலகின் தோற்றம் குறித்து கூறக்கூடிய நூல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? முதற் சங்க காலத்துல எழுதப்பட்ட நூல். அப்போ கண்டிப்பா உலகம் எப்படி தோன்றியது அப்படின்றதுக்கான சான்றுகள் இந்த நூலுல இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா பதிற்று பத்து பரிபாடல், இது ரெண்டுமே இசை அடிப்படையில எழுதியிருக்கக்கூடிய நூல். இந்த பதிற்று பத்துல வந்துட்டு பண் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பரிபாடல்ல வந்துட்டு தாளம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல தாளம் போடுற மாதிரி எந்த விதமான விஷயங்கள் இருக்காது, இதுல வந்துட்டு பண் இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா நெய்தல், குவளை, ஆம்பல், சங்கம், கமலம், வெள்ளம் இந்த மாதிரியான பேரெல்லாம் பரிபாடலை எதை குறிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா நீண்ட காலங்களை குறிக்கக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? பத்து வருடம், இருபத்தஞ்சு வருஷம், ஐம்பது வருஷம், அறுபது வருஷத்தெல்லாம் நம்ம கொண்டாடுவோம் இல்லையா? அந்த மாதிரியான நீண்ட காலங்களை குறிக்கக்கூடிய எண்கள் வந்துட்டு பரிபாடல்ல இருக்கு. என்ன மாதிரி இருக்குன்னா நெய்தல், குவளை, ஆம்பல், சங்கம், கமலம், வெள்ளம் இந்த மாதிரியான பேர்கள்ல குறிக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா திருமால் இருஞ்சோலை அப்படின்ற ஊரை எப்படி சொல்லியிருக்காங்கன்னா இருங்குன்றம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. திருப்பரங்குன்றத்துக்கான பேர் எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா தன்பரங்குன்றம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அழகர் மலைக்கு என்ன பேரு அப்படின்னு பாத்தீங்கன்னா திருவரை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பரிபாடல் இருக்கக்கூடியதுல தன்பரங்குன்றம் அப்படின்னா எதை குறிக்குது அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்தை குறிக்குது. திருவரை அப்படின்னா எதை குறிக்குதுன்னு பாத்தீங்கன்னா அழகர் மலையை குறிக்குது. சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பரிபாடல்ல மொத்தம் வந்துட்டு எழுபது பாடல்கள் இருக்கு. எழுபது பாடல்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா திருமாலை பத்தி எட்டு பாடல்கள், முருகனை பத்தி முப்பத்தி ஒரு பாடல்கள், காடு கிளால் அப்படின்னு சொல்லக்கூடிய காளியை பத்தி ஒரு பாடல், வையை பத்தி இருபத்தி ஆறு பாடல், மதுரை பத்தி நாலு பாடல். மொத்தம் இருக்கக்கூடியது எழுபது பாடல்கள். ஆனா நமக்கு கிடைச்சிருக்கிறது எத்தனை அப்படின்னு பாத்தீங்கன்னா திருமாலை பத்தி ஆறு பாடல்கள், முருகனை பத்தி எட்டு பாடல்களும், வையை பத்தின எட்டு பாடல்கள். மொத்தமா வந்துட்டு இது வரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கதே இருபத்தி ரெண்டு பாடல்கள் மட்டும்தான் பரிபாடல நமக்கு கிடைச்சிருக்கு. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பரிபாடல்ல இருக்கக்கூடிய முக்கியமான மேற்கோள்கள். என்னென்ன மேற்கோள் அப்படின்னு பாத்துக்கோங்க. பொன்னும் பொருளும் போகமும் அல்ல, நின்பால் அருளும் அன்பும் அரணும் மூன்றும் உருளினர் கடம்பின் ஒளிதாராயோ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பொண்ணு பொருள் போகமெல்லாம் தேவையில்லை, அருள் அன்பு அரண் இது மூணும் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றா அப்படின்னு பாத்தீங்கன்னா கடுவன் இளவயினார் அப்படின்றவர் சொல்றாரு. சரிங்களா? கடுவன் இளவயினார் அப்படின்றவர் பொன்னும் பொருளும் போகமும் தேவையில்லை, உன்னுடைய அருள் அன்பு அரண் இது மூணுமே ரொம்ப தேவை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பரிபாடல்ல மதுரை பத்தின ஒரு பாடல் இருக்கு. சரிங்களா? மாயோன் கொப்புள் மலர்ந்த தாமரை பூவொடு புரையும் சீரீர், பூவின் இதழகத்து அணைய தெருவம் இதழகத்து அரும்பொருட்டு அனைத்தே அண்ணல் கோயில் தாதின் அணையர் தன் தமிழ் குடிகன் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? மாயோன் அப்படின்னா முருகனை சொல்லுவாங்க. சரிங்களா? அவருக்கு இருக்கக்கூடிய சிறப்புகள், அவருக்கு என்னென்ன கோயில்கள்லாம் இருக்கு, என்னென்ன மாதிரியான அபிஷேகங்கள்லாம் பண்ணாங்க, அந்த மாதிரியான விஷயங்களை பத்தி தான் இதுல சொல்லியிருக்காங்க. சரிங்களா? மதுரையை பத்தி இந்த பாடல் வந்துட்டு பேசுது. சரிங்களா? இவ்வளவுதான் உங்களுக்கு பரிபாடல் இருக்கக்கூடிய மேற்கோள் நயல்கள். பெருசா நமக்கு பாடல்கள் கிடைக்காதனால அதிகமான மேற்கோள் வரிகள் நமக்கு கிடைக்கல, மேற்கோள்களை பயன்படுத்துறதும் கிடையாது. அதனால இந்த ரெண்டு பாட்டை மட்டும் நல்லா படிச்சுக்கோங்க. யார் எழுதுனான்னு கேட்கலாம், இல்லைன்னா எந்த நூல்ல இடம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். சரிங்களா? இது வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா எட்டு தொகையில இருக்கக்கூடிய எட்டு நூல்களை பத்தி முழுதா பார்த்தாச்சு. அடுத்த வீடியோல வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் T N P S C eighth unit introduce பண்ணதுக்கு அப்புறம் எட்டு தொகை நூலில் என்னென்ன கொஷின்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்ற ஃபுல் அனாலிசிஸ் பார்ப்போம். அந்த கொஷின்ஸை நீங்க பார்க்கும்போது இது வரைக்கும் எட்டு தொகை நூல்கள் இருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு அப்படின்றது உங்களுக்கே புரிய வரும். சரிங்களா? Thank you.